அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 4/10/2025, அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் புரட்டாசி 18ஆம் நாள், இன்று சனிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் இடுக்கண் அழியாமை, குறள் 621. இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வது அஃதொப்பது இல். தெளிவுரை: துன்பம் வரும்போது அதற்கு கலங்காமல் நகுதல் வேண்டும். அங்ஙனம் செய்வதே அத்துன்பத்தை எதிர்க்கும் வழியாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரகநிலைகள்: மிதுனத்தில் குரு விளிம்பில், சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன், துலாமில் செவ்வாய், அதோடு கூட புதன் விளிம்பில், கும்பத்தில் ராகு மற்றும் சந்திரன், சனி மீனத்தில் வக்கரமாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நிம்மதிக்காக பயணங்கள் சென்று வருவீர்கள். பணி உயர்வு, வேண்டியபடியான இடமாற்றம் உண்டாகும். தன்னம்பிக்கை அதிகமாகும். வீடு வாகன யோகம் உண்டு. இன்று குழந்தைகளை படிப்பு சம்பந்தமாக வெளியூர் ஹாஸ்டலுக்கு சேர்த்து விடுவீர்கள். காதலர்களுக்குள் சந்தேகம் வரத்தான் செய்யும், வேறு பெண்ணையும் விரும்புகிறாரா என்று. பணத்தின் மீது ஆசை அதிகமாகும். பல சமூக, கலாச்சார மற்றும் தனிப்பட்ட காரணங்களால் உருவாகலாம். இன்று கண்களில் பூச்சி, முள், கெமிக்கல் இப்படியாக பட்டு கண்களில் இன்ஃபெக்ஷன் ஆகும் வாய்ப்பு உண்டு. கவனம் இருக்கட்டும். கையில் உள்ள பொருளை விட்டு தூரத்தில் உள்ள பொருள் மீது ஆசை ஏற்படத்தான் செய்யும். என்று நிறைய நாட்களாக பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்ததுதான் உங்கள் சகோதரனிடம் இதோ இன்று உங்களை அவரின் வீட்டு கிரக பிரவேசத்திற்கு அழைக்க வருவார். நெடுநாட்கள் பிரிந்து இருந்தது சுமூகமாகும் என்று. வண்டி வாகனம் செல்லும் பொழுது கவனம் வேண்டும். கீழே விழுந்து காயமாக வாய்ப்பு உண்டு. சில வருடங்கள் முயற்சித்த வெளிநாட்டு வேலை கிடைக்கும் காலம் இது. இன்று உடல் நலத்தை பொறுத்த வரையில் சிறுநீரகக்கல், இரத்தம், பல், இதயம் சார்ந்த நோய்கள், புருவத்தில் வெட்டு தழும்பு, அம்மை, புதுமையான ஃப்ளூ, உஷ்ண நோய், வெட்டு, ஜாயின்ட் பெயின், குடல்வால், சண்டைகளால் காயம், விபத்து இப்படியாக ஏற்படும் கவனம் இருக்கட்டும். இன்று நீங்கள் மெடிக்கல் ஷாப், மெக்கானிக் ஷாப், மின் மாற்றிகள் டவர், முருகன் கோயில், பற்றை, கிரவுண்ட் ஹார்ட்வேர், சமையல் கூடம், பாபா கோயில், அடிக்கடி விபத்து நடக்கும் இடங்கள், பட்டாசு தொழிற்சாலை மற்றும் பட்டாசு கடை, நெருப்புள்ள பகுதி இப்படியாக சென்று வருவீர்கள்.
இன்று ஜெயஸ்ரீ, வசந்த், சக்கரபாணி, தாமரை, மல்லிகா, ஜோதிலக்ஷ்மி, வெள்ளிங்கிரி, தங்கமணி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் பீன்ஸ், கேரட், பீர்க்கங்காய், பீட்ரூட் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று மஞ்சள், ப்ளூ மற்றும் மங்கலான வெளிர் நிறம் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.